எந்த ஊர்?
ம்.
எந்த ஊர்னு தெரியாதா?
ஆ, இரு, இரு, எடுத்து இருங்க.
ஆ.
அவ்வளோ சார்.
இது.
கனமா இருந்தா அவங்களுக்கு ஃப்ரீயா என்ன? ஆள் கனமா இருந்தா அவங்களுக்கு ஃப்ரீயா அவர் போயிட்டு இருக்காரு.
டாக்டரே வந்து நானே எனக்கு குடும்பம் எழுதி கொடுத்தேன். நானே கூட வரேன். என்ன செலவு எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், வரேன், கூடயே வரேன். முதல்ல அவங்க ஜாயின்
அந்த ஆரஞ்செல்லாம் கடுமையா இருக்கும். ஆனா பீ ஃபுட்டெல்லாம் வராது.
இது ஃபேஸ்புக்கில் பார்த்து.
வண்டி நிப்பாட்டிட்டு போனல தலைவா, இது ஒரு அரசியல் இருந்தது. என்னடா சொல்லி வந்து பார்த்தா இந்த கூதிமாங்களுக்கு ஒரு வேலை இல்லாம இவங்க எல்லா பேருமே. அவன் தான் வந்தோடனே கேட்பான், இன்னைக்கு எவன் குடியை கெடுக்க போறாங்களோ. வாங்க.
நான் இப்ப நான் பார்த்தேன், இன்னைக்கு பிறந்த நாள் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். தலைவர் காலையில் ஸ்கூலில் போகும்போது நம்ம பார்த்தோம். அப்படி ஒன்றும் வித்தியாசம்.
போட்டோ எடுத்து நம்ம போடுறதுக்கு. ஏய், இது என்னப்பா? ஏய், இல்ல இல்ல, அது இவ ஏன் இது எவ்வளவு முக்கியமான இது?
எங்கிட்ட உள்ளது அதை போய் எப்படிதான் பிடிச்சாங்க?
முதல்ல இப்படி ஒரு பேர் இருக்கா? இதை எல்லாத்தையும்
இல்லை, அது கீழே கிடந்தது, குப்பை காட்டுக்குள்ளே கிடக்கு. ஆமாம்.
பூரா நஞ்சு மா- அப்புறம் குப்பை மாதிரி கிடக்கு. குப்பைக்குள்ள எடுக்க முடியாது, எடுக்க முடியாது. நீங்க அதுக்குள்ள எடுத்துருவீங்க, இதை சொன்ன உடனே எடுத்திருப்பாங்க.
ஐயா ஐயா, நீர்நிலைக்கு முதல்ல விஓ தான் அத்தாரிட்டி, வில்லேஜ் கிளர்க்கு ஊராட்சி செயலாளர் ரெண்டாவது, அதுக்கு தான் வட்டாட்சியர். அதுதான் ஊராட்சி செயலாளர் பிஇஓ சொல்றாரு வருவாரு. எப்படி வருவாரு? இருங்க சார்.
எடுத்தா ஐநூறு ரூபா. இந்த கார்டை வச்சு நீங்க ஜிஹெச் பக்கத்துல தான் கிடக்கு.
ஐயா ஜி ஐயா இங்க பாருங்க, ஜிஹெச் பக்கத்தில் கிடக்கு. இந்த கார்டு பயனாளர்கிட்ட ஏன் கொடுக்கல? இந்த கார்டை யார் பயன்படுத்தினது? இது எதனால அங்கே கிடந்தது? மக்களுக்கு அனுப்பணும்ல. இந்த கார்டு இல்லாமல் மூணு நாள் அலைஞ்சிட்டு இருக்கான் தூத்துக்குடி ஒவ்வொருத்தனும்.
காடை எப்படி வச்சு அப்போ மக்கள் போய் சேர மாட்டாங்க. எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
ஆட்சியர் வந்து எடுத்து
குடிச்சிட்டு கம்மால போய் குடிச்சிட்டுனா அப்புறம் திரும்பி
உடம்பு பூரா தண்ணி.
மாடு அஞ்சறிவுள்ள மாடு, அது உள்ள இறங்க மாட்டேங்குன்னா அப்போ அதுலேயே நீங்கள் யோசிங்க. மாடு நாய் வாய.
முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் இருக்கும்பொழுது மக்களுக்கு இலவச கா சிகிச்சை அளிக்கணுங்கிறதுக்காக காப்பீடு திட்டத்தில் கட்டா எல்லாருக்கும் அட்டை வழங்கியிருக்காரு. அந்த அட்டையை பாதுகாப்பாக வைத்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கோவில்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு எதிரிலையும் அரசு மருத்துவமனைக்கு அருகிலும் உள்ள கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி அட்டை நிறைய பயனாளிகளுக்கு உள்ளது. ஒரே கிராமத்தை சேர்ந்த அட்டைகள் கிடைக்கும். அதில் ஒரு ஒரே பணம் நிறைய பேர்த்துக்கு ஒரே இதில் அட்டையிலையும் இருக்குது, வேறு வேறாகவும் இருக்குது. இதில் அரசு உரிய கவனம் செலுத்தி இதை யாரும் தவறாக பயன்படுத்தியிருக்காங்களா, இல்லை இதை வச்சு ஏதாவது முறைகேடு நடந்திருக்காங்கிறதையும் விசாரிக்கணும். ஏன்னா இன்னைக்கு அரசு மருத்துவமனையில் ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கிறதுக்கு ஐநூறுரூவா வாங்குறாங்க. காப்பீடு திட்ட அட்டை இருந்தால் இலவசமாக வழங்குறாங்க. இந்த இது கூட சில நேரங்களில் முறைகேடாக பயன்படுத்தியிருக்கலாம். அரசு அலுவலகத்திலேருந்து ஒன்று அரசு மருத்துவமனையா இல்லை வட்டாட்சியர் அலுவலகமாக இந்த இதை கீழே போட்டாங்கங்கிறத தமிழ்நாடு அரசு விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.